நடிகை குஷ்பூ வந்து சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து இந்த Superstar டைட்டில் பற்றி ஒரு செமையான விஷயம் ஒன்று சொல்லியிருக்காங்க. நயன்தாரா இப்போ ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. என்னை யாரும் லேடி Superstar அப்படின்னு கூப்பிட வேண்டாம், நயன்தாரானே கூப்பிடுங்க அப்படின்னு அவங்க வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கை வந்து சோசியல் மீடியாக்களில் பேசுபொருளாக மாறிச்சு. அது பற்றிய கேள்வி தான் குஷ்பு கிட்ட நிருபர்கள் கேட்டாங்க. நடிகைகளுக்கு பட்டம் கிடைக்கிறதே பெரிய விஷயம், ஆனால் நயன்தாரா வந்து இந்த மாதிரி பட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு குஷ்பு கிட்ட கேட்கும்போது குஷ்பு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நயன்தாரா வந்து சரியான முடிவு தான் எடுத்திருக்காங்க. எங்கள் காலகட்டத்திலலாம் யாருக்குமே பட்டமே கொடுக்கலையே. Superstar அப்படின்னாலே அது எல்லாருக்குமே தெரியும். அது ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் சூட் ஆகும். அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே Superstar அப்படின்னா அது Rajini சார் மட்டும்தான். அவருக்கு மட்டும்தான் அந்த பட்டம் செட் ஆகும். அதனால் நயன்தாரா எடுத்திருக்கிற இந்த முடிவு வந்து ரொம்பவே கரெக்டான முடிவாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு குஷ்பு வந்து சொல்லியிருப்பாங்க.
அவங்க பேர் வச்சு தான் பட்டம்னா ஒருத்தருக்கு தான் அந்த பட்டம் சூட் ஆகும். அது Superstar. Superstar சொன்னாதான் அந்த பட்டம் சூட் ஆகும். உண்மையில இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் மட்டும் இல்ல, உலகத்திலேயே நீங்க எங்க போனாலும் Superstar சொன்னா அது Rajini சார்னு அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஒருத்தருக்கு மட்டும் தான் அந்த பட்டம் சூட் ஆகும்.
உண்மையிலேயே குஷ்பு வந்து ரொம்ப சரியாக பேசியிருக்காங்க. Superstar அப்படின்னா அது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மட்டும்தான் செட் ஆகும், வேறு யாருக்கும் அந்த பட்டம் வந்து செட் ஆகாது.